உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் ஒரு பத்து ஏக்கர் கொண்டு வந்தாச்சுங்க. நாங்குநேரிலேருந்து ஒரு பத்தே கிலோமீட்டர் செம்மநாளூர் ஊர் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த பாதையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரப்பாடி போகிற பாதை, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம். இந்த பத்து ஏக்கரை உங்களுக்கு மூணு ஏக்கர் தனியாக, ஏழு ஏக்கர் தனியாக பிரித்து தர அவங்க ரெடியாக இருக்காங்க. மூணு ஏக்கர் வந்து தனி பென்சிங் போட்டு வச்சிருக்கு. ஏழு பேர் ஏழு ஏக்கர் தனி பென்சிங் போட்டிருக்கு. இந்த ஏக்கர் ஏழு ஏக்கர் வந்து ஒரு கம்பெனி சொத்து. வாங்க நம்ம இடத்த ஃபுல்லாக பார்க்கலாம். மொத்தம் தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஏழு ஏக்கருக்கு ஒரு ஐநூறு அடி இருக்கு. அந்த மூணு ஏக்கருக்கு வந்து ஒரு நூற்றம்பது அடி இருக்கு. அதனால இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம், இடம் நல்ல ஒன் போல இடம், நல்ல தோப்பு ப ரெடி பண்ணவங்களும் அழகாக அந்த இடத்த மிஸ் பண்ணிடுறாங்க. டைரக்ட் ஓனர் தான். வாங்க நம்ம இடத்த ஃபுல்லாக பார்க்கலாம். வாங்க, தார் ரோடு ஃப்ரண்டேஜ் எப்படி அமைஞ்சிருக்கு, இடம் ஒன் போல பென்சிங் போட்டு ஜம்முன்னு இருக்கு. கேட்டு முதற்கொண்டு நம்ம இடத்துல ஜம்முன்னு போட்டு வச்சிருக்கோம். ஃபுல் பென்சிங் தான். லைன் முதற்கொண்டு எல்லாமே பக்காவாக இருக்கு. இடத்த சுற்றியுமே பாருங்க, அந்த சைடு ஃபுல்லாமே நல்ல தோப்பு உள்ள ஏரியா தான். உங்களுக்கு நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே மூணு ஏக்கரும் ஒட்டினாப்புல வந்துடும். அதெல்லாம் இந்த இடத்த மிஸ் பண்ணிடுறாங்க. நீங்கள் மொத்தமாக எடுத்தாலும் சரி, இல்லை மூணு ஏக்கர் தனியாக எடுத்தாலும் சரி, இப்போ ஏழு ஏக்கர் தனியாக எடுத்தாலும் ஓகே தான். ஏக்கருக்கு அவங்க என்ன ரேட்டு ஸ்கோர் பண்ணாங்கன்னா பன்னெண்டு லட்ச ரூபா ஏக்கருக்கு ஸ்கோர் பண்ணுதாங்க. அதனால மிஸ் பண்ணிடுறாங்க.